வணக்கம். மீண்டும் மணிப்பேச்சில் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு மார்க்கெட் ஓப்பன் ஆனோடனே ஒரு 1000 பாயிண்ட்டு சென்செக்ஸ் விழுந்துருச்சு. 270 பாயிண்ட்டுக்கு மேலே நிஃப்டி விழுந்துருச்சு. இப்போ நான் எவ்வளோ இருக்குன்னு பார்க்கல, பட் மார்க்கெட் வந்து சாலிடாக ப்ரெஷரில் இருக்குது. மெயினாக ப்ரெஷரில் இருக்கிற காரணம் என்ன சொல்லப்படுதுன்னா HDFC பேங்க்கோட ரிசல்ட்ஸுன்னு. இதை தான் கிளாசிக் ரியர்வியூ மிரர் டிரைவிங் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது முன்னாடி இருக்கிற கண்ணாடியை பார்த்து கார் ஓட்டுறதுன்னு. அதாவது மார்க்கெட்டு விழுந்தப்புறம் என்ன ரீசன் அப்படின்னு தேடி பார்க்கறது. பேசிக்லி நேற்று வந்து க்ளோசர் போது HDFCயோட ரிசல்ட் அனௌன்ஸ் பண்ணப்பட்டது. அப்போ யாரும் வந்து இவ்வளோ மோசமாக இருக்கும்னு எந்த புரோக்கரேஜோ எந்த அனலிஸ்ட்டோ சொல்லவே இல்லை. நைட்டு நியூயார்க் ஓப்பன் ஆனும்போது ஆட்டோமேட்டிக்காக HDFC ADR heavy ப்ரெஷரில் வந்தது. அப்போ தான் சர்ப்ரைஸ்டாக முழிச்சிருக்காங்க நம்ம அனலிஸ்டெல்லாம். இன்னைக்கு கார்த்தால திறந்தோடனே மறுநாடி ஒரு 7% கீழே விழுந்தது. இந்த 7% கீழே விழுந்ததுக்கு காரணம் புவர் ரிசல்ட்ஸ்னாங்க. அது வரைக்கும் ரிசல்ட்ஸ் எல்லாம் சூப்பர், ஒண்டர்ஃபுல், கிரேட் அப்படின்னாங்க. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா ரிசல்ட்ஸில் ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. 34% வந்து ப்ராஃபிட் ஏறி இருக்குது. லோன் குரோத்து 16% ஏறி இருக்குது. நெட் இன்ட்ரெஸ்ட் மார்ஜின் 3.9%ல் ஸ்டாக்னண்ட்டாக இருக்குது. நெட் NPA குறைஞ்சிருக்கு, ரிக்கவரி பெட்டராக இருக்குது. ஓவராலாக பார்த்தீங்கன்னா டெஃபினட்டாக ரிசல்ட்டு not bad. அதாவது 7% இறங்குற மாதிரி ரிசல்ட்டு இல்லை. மார்க்கெட்டில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா ஐடி ரிசல்ட்ஸ் இவ்வளோ நல்லா இல்லை. மார்க்கெட் ஐடி ஸ்டாக்ஸை தூக்கிச்சு. அதை பார்க்கறச்ச கான்ட்ரால இந்த ரிசல்ட்ஸு ஒண்டர்ஃபுல் ரிசல்ட்ஸு. 35% மார்ஜின் ஏறி இருக்குது, NPA குறைஞ்சிருக்கு, லோன் க்ரோத் 16% இருக்குது. அதனால இந்த ஸ்டாக்கு ஏற வேண்டாம், அட் பெஸ்ட்டு காமனாக இருந்திருக்கலாம். That is அங்கேயே இருந்திருக்கலாம், இல்லை 0.5% 1% ஏற்றிருக்கலாம். மார்க்கெட்டை இறங்கி அடிச்சது ஒரு 7% அடிக்கிறதுக்கு காரணமே கிடையாது. பட் இந்த ஸ்டாக்கை மெயினாக வந்து FPI தான் owners. At one time 74% FPI own பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ நான் கடைசியாக செக் பண்ணும்போது ஒரு 2 மாதத்துக்கு முன்னாடி 70% அவங்கள்ட்ட இருந்தது. அதனால் இது pure and pure FPI unloading. Foreign portfolio investors வந்து HDFC பேங்க்கை அன்லோட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால மார்க்கெட் விழுந்திருக்கு. ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸால் இந்த பர்டிகுலர் கான்சன்ட்ரேட்டட் ஸ்டாக்கை அவ்வளோ குயிக்காக வாங்க முடியல. அதனால தான் மார்க்கெட் அடி வாங்கியிருக்கு. இதுக்கு இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா லிக்விடிட்டி ரேஷியோ கொஞ்சம் வீக்காக இருக்குது, லோன் க்ரோத் பின்னாடி எஃபெக்ட் ஆகும், RBI வந்து ரீட்டைல் ப்ராடக்ட்ஸுக்கு லோனை இவங்க கர்ப் பண்ணியிருக்காங்க, இதெல்லாம் காரணம் சொல்கிறாங்க. இதெல்லாம் சால்ஜாப்பு. கிரெடிட் கார்டை பேன் பண்ணும்போது கூட ஒரு நாளில் 7% விழலை. அதாவது HDFC bank credit card issue பண்ணக்கூடாதுன்னு சொன்ன அன்னைக்கு கூட ஒரே நாளில் 7%லாம் விழலை இந்த ஸ்டாக்கு. ஸோ இது பேசிக்லி ஃபாரின் போர்ட்ஃபோலியோ இன்வெஸ்டர் யார்கிட்ட நிறைய ஸ்டாக் இருக்கோ அவன் ஆஃப்லோட் பண்ணுறான். ஏன் ஆஃப்லோட் பண்ணுறான்னு அவனுக்கு தான் தெரியும். பட் இதுதான் ரீசன். இப்போ என்ன ஆகிடுதுன்னா, நான் ஏதாவது மார்க்கெட் விழுந்தப்புறம் ஏதாவது ரீசன் சொல்லணும், அதுக்கு நான் இந்த ரீசனை எடுக்கிறேன். ஓவராலாக நீங்கள் பார்த்தீங்கன்னா இது வந்து already very expensive stock, more than 2.5 times book கிட்ட இருக்குது. 18 times P/E ratio இருக்குது. ஃப்யூச்சரில் வந்து இது ஆல்ரெடி எல்லா குட் நியூஸும் டிஸ்கவுண்டட். அதனால் ஏறினா கூட நம்மளுக்கு ஐடிஎஃப்சி பேங்க்கோ இல்லை கர்நாடகா பேங்க் மாதிரி ரிசல்ட் கொடுக்க போகிறதில்ல. ஏன்னா ஆல்ரெடி வைர ஊசி ஸ்டேட்டஸில் இருக்குது. அதனால தான் இந்த பேங்க்கை பற்றி ஒரு பெரிய கிராஷ் வரச்ச தான் சொன்னோம். அப்போ 800 ரூபா 850 ரூபா இருந்தது, அங்கேயும் டபுள் ஆயிடுச்சு. இப்போதைக்கு இதை பற்றி நான் பேசவும் இல்லை, பேசவும் போகிறதில்ல. பட் இதில் வந்து ரொம்ப ரிசல்ட்டு மோசமாக இருந்தது. இந்த மோசமான ரிசல்ட்டுனால தான் மார்க்கெட் விழுந்ததுன்னு நீங்கள் நம்பினா நம்ம முட்டாள். மார்க்கெட் ஓவராக ஹீட்டடாக இருந்தது, அதுக்கு ஒரு காரணம் இருந்தது. என்ன ஆனஸ்டாக கேட்டிங்கன்னா IT results would have been a better reason to இந்த மார்க்கெட்டை அடிக்கிறதுக்கு மோர் லாஜிக்கலாக இருந்திருக்கும். அன்னைக்கு மார்க்கெட்டை ஏற்றிட்டு இன்றைக்கி மார்க்கெட்டை இறக்குறது இது சடன் லிக்விடிட்டி இஷ்யூ தான். ஓவராலாக பார்த்தீங்கன்னா அமெரிக்காவில் இவங்க எக்ஸ்பெக்ட் பண்ண அளவு இன்ஃப்ளேஷன் விழலை. இன்ஃப்ளேஷன் விழாததுனால டாலர் திரும்பி ஏறிடுச்சு. டாலர் 30 டே ஹையில் இருக்குது. டாலர் ஜாஸ்தி ஆனோன்னா மற்ற எல்லா ஊர்லேருந்தும் திரும்பி டாலரை நோக்கி அசட்டு போக ஆரம்பிச்சிருக்கு. அதனால் எல்லா ஈக்விட்டி ஸ்டாக்ஸும் விழுந்திருக்கு ஏஷியாவில். நம்மளும் ஃபாலோ பண்ணியிருக்கோம். இதில் ஹெச்டிஎஃப்சி மோசமான ரிசல்ட்டு கொடுத்துருக்கு அப்படிங்கிறது ஒரு காரணம். பட் மற்ற ஏஷியா கீழே விழுந்ததுன்னா சைனா வந்து 5% க்ரோத்துன்னு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ருச்சிர் சர்மா ராக்ஃபெல்லர் இன்ஸ்டியூட்டில் இருக்கிறவர் என்ன சொல்கிறாருன்னா, 5% க்ரோத்துன்னா மார்க்கெட் நம்பாது, நம்மளுக்கு வந்து அங்கே ப்ராப்பர்ட்டி ப்ரைஸஸ் விழுந்திருக்கு, கம்பெனியோட ரிசல்ட்ஸ் எப்படி இருக்குன்னு தெரியும், பல ரியல் எஸ்டேட் கம்பெனி எங்களால் லோன் கட்ட முடியல, இதெல்லாம் பார்க்கறச்சா இந்த 5% க்ரோத்துங்கிறது மேனுஃபேக்சர் சைனா கதை விடுறான். சைனா வந்து ஒரு பிளாக் பாக்ஸு, நம்மகிட்ட டேட்டா க்ளீனாக கிடையாது. ஆனால் நான் கெஸ் பண்ணுறது இந்த 5% க்ரோத்தெல்லாம் இல்லை, சைனாவில் பெரிய ப்ராப்ளம் அப்படின்னு சொல்கிறாங்க. இது ருச்சிர் சர்மா சொல்கிறது. ஹாங்காங்கில் திரும்பி இன்னைக்கு கார்த்தால 4% விழுந்துருச்சு. ஸோ ஹாங்காங் வந்து சைனாவோட ப்ராக்ஸி. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி 20 இயர் லோக்கு சைனா போயிடுச்சு. அதனால் மார்க்கெட் வந்து சைனாவை 20 இயர் லோ கிட்ட போயிடுச்சு. சைனாவில் க்ரோத் இல்லைன்னதுனால கமாடிட்டி ப்ரைஸஸ்லாம் ப்ரெஷரில் இருக்கும். மெட்டல் ப்ரைஸஸ் கீழே இறங்கத்துக்கு வாய்ப்பு இருக்குது. எல்லாரும் என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்கன்னா, சைனா ஒரு ஸ்டிமுலஸ் பேக்கேஜ் கொடுக்கும்னு. சைனா ஸ்டிமுலஸ் பேக்கேஜ் கொடுத்ததுனால பெருசாக ஒன்றும் மாறிடாது. சைனாவில் டெமோகிராஃபிக் ப்ராப்ளம் இன்னும் சீரியஸாக வருது. அதாவது முன்ன நினச்சதோட இன்னும் ஃபாஸ்ட்டாக பாப்புலேஷன் குறையிறதுன்னு நீங்கள் ஒரு ஹெட்லைன்ஸ் படித்தேன். ஆக்சலரேட்டட் பாப்புலேஷன் டிக்ளைன் இன் சைனான்னு. அப்போது சைனாவால் எக்ஸ்போர்ட் மார்க்கெட்டு முன்ன மாதிரி சர்வீஸ் பண்ண முடியாது. இதோட கான்சிக்வன்ஸ் என்னென்னா, அமெரிக்காவில் விலைவாசி கொஞ்சம் இன்னும் எலிவேட்டடாக தான் இருக்கும். அமெரிக்கா ரேட்டை கட் பண்ண ட்ரை பண்ணால் திரும்பி இன்ஃப்ளேஷன் வரும். பட் இப்போதைக்கு ரொம்ப என்ன கிளியராக நம்மளுக்கு தெரியுதுன்னா, மார்ச்சில் அந்த கட் பண்ணணும்னு நினச்சது ரேட் கட் வராது. அமெரிக்கன் மார்க்கெட்டில் 6 டைம்ஸ் இந்த வருஷம் ரேட் கட் ஆனது வராதுன்னு கிளியராக தெரிஞ்சிடுச்சு. மார்ச்சும் போது இன்ஃப்ளேஷன் ஃபிகர்ஸ் எப்படிங்கிறத வச்சு தான் எப்போ ரேட் கட் அமெரிக்காவில் வரும்னு நம்மளால் சொல்ல முடியும். அதனால் ஜான்வரி 1ஆம் தேதியிலேருந்தே அமெரிக்கன் மார்க்கெட் வீக்காக இருந்தது. ஸோ அமெரிக்காவில் inflation disappointment, Chinese market low growth, இது 2 நாளாக எஃபிஐ பணத்தை வெளில எடுக்கணும்னு டிசைட் பண்ணது. ஹெச்டிஎஃப்சி பேங்க்கில் வந்து எஃபிஐ ஹோல்டிங் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்தது. இதெல்லாம் தான் காரணம் இன்னைக்கு மார்க்கெட்டில் எஃபிஐ செல்லிங்கு. அவ்வளோ குயிக்காக ரீட்டைலால் கவுண்டர் பண்ண முடியல இன்வெஸ்டரால். அவங்க விற்க விற்க ஹெச்டிஎஃப்சி பேங்க் ஸ்டாக்கை வாங்க முடியல. மார்க்கெட் ஓவராலாக கரெக்டாக இருக்குது. மற்ற எல்லா ஸ்டாக்குமே 1.5-2% தான் கரெக்டாக இருக்குது. ஓவராலாக நம்ம டிஸ்கஸ் பண்ணுற ஸ்டாக்ஸில் பெரிய கரெக்ஷன் ஒன்றும் இல்லை. பாக்கெட்ஸ் ஆஃப் வேல்யூ ஒன்றும் எமர்ஜ் ஆயிருக்கு. நான் உங்கள்கிட்ட ரெகுலராக டிஸ்கஸ் பண்ணுற ஸ்டாக்ஸை நீங்கள் டெஃபினட்டாக கன்சிடர் பண்ணலாம். இப்போ வந்து ஐடியும் இன்றைக்கி அடி வாங்கியிருக்கோம் கொஞ்சம். எல்லா ஸ்டாக்ஸுமே ப்ரெஷரில் இருக்கும். உங்கள்கிட்ட அட்னாசியம் நான் எல்லா ஸ்டாக்கையும் பற்றி பேசியிருக்கேன். அந்த அட்னாசியம்னா வாந்தி எடுக்கிற அளவுக்கு உங்களுக்கு எந்த ஸ்டாக்ஸ் வேல்யூன்னு பேசியிருக்கேன். அந்தந்த ஸ்டாக்ஸை உங்களால் முடிஞ்ச அளவுக்கு டிஃபன் காஃபி ரேஞ்சில் கன்சிடர் பண்ணுங்க. டாடா கன்சியூமர் ஏன் கேபிட்டல் ஃபுட்ஸ் அப்படிங்கிற கம்பெனியை வாங்கினாங்கன்னு பேசியிருக்கு. 5100 crores கொடுத்து 75% கம்பெனியை வாங்கியிருக்காங்க. அவங்க 2 மெயின் டிவிஷன் வச்சுருக்காங்க. ஒன்று ஸ்மித் அண்ட் ஜோன்ஸுங்கிற பேரில் பாஸ்டா மற்ற ஸ்நாக்ஸ் எல்லாம் பண்ணுறாங்க. இன்னொன்று வந்து சிங்லி அப்படிங்கிற பேரில் சைனீஸ் நூடுல்ஸ் எல்லாம் பண்ணுறாங்க. இது வந்து டாட்டா வாங்கினதுனால டைரெக்டாக ஐடிசிக்கும் நெஸ்லேக்கும் காம்படிஷன் ஆகும். இப்போதைக்கு சிங்லிங்கிற டிஸ்ட்ரிபியூஷன் வந்து 15 லட்சம் ஸ்டாக்கிங் யூனிட்ஸ் மூலமாக தான் போயிட்டுருக்கு. 15 லட்சம் கடையில் இருக்குது. டாடா கன்சியூமர் வந்து 35 லட்சம் கடையில் டிஸ்ட்ரிபியூட் ஆகுது. ஸோ எப்போ கேபிட்டல் ஃபுட்ஸை இவங்க அக்வயர் பண்ணிட்டாங்களோ என்ன ஆகும்னா, ஆட்டோமேட்டிக்காக மீதி இருக்கிற கடையிலையும் இது டிஸ்ட்ரிபியூஷன் வரும். ஸோ டிசோசா என்ன சொல்கிறாருன்னா, 3.9 மில்லியன் கடை வரைக்கும் எங்களது போகும் எஃபெக்டிவானு. அப்போனா ஒரு 2.5 லட்சம் கடையில் எக்ஸ்ட்ரா சிங்லி ப்ராடக்ட்ஸும் போகும். இதனால் கேபிட்டல் ஃபுட்ஸோட டேர்ன் ஓவரே over next 3 years additional 20,000 க்ரோர்ஸுக்கு tata கொடுக்கும். அதனால இந்த ப்ரைஸ் ஜஸ்டிஃபைட்னு சொன்னாங்க. அஜய் சிங்கும் பேர், அஜய் ஏதோ ஒரு பேர் அவருக்கு. அவர் தான் கேபிட்டல் ஃபுட்ஸோட ஃபவுண்டர். அவர் அட்வைசராக கண்டினியூ பண்ணுவார். 25% ஸ்டேக்கை வச்சுப்பார். 3 வருஷத்தில் சில டார்கெட்ஸை கேபிட்டல் ஃபுட்ஸ் ரீச் ஆச்சுன்னா மீதி இருக்கிற 25%ஐயும் டாடா கன்சியூமர் வாங்கிடும். டாடா கன்சியூமர் வந்து நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இதை ஃபண்ட் பண்ணுறதுக்கு ரைட்ஸ் இஷ்யூ போடுவாங்க. பட் ஹெச்டிஎஃப்சிக்கு நடந்த கதை இதுக்கும் நடக்கலாம். 80 டைம்ஸ் ஏர்னிங்ஸில் இருக்குது. வைர ஊசி கண்ணில் குத்திக்காதீங்க. ஸோ இதெல்லாம் நியூஸில் இருக்கிற ஸ்டாக்ஸு இருந்தாலும் வைர ஊசியை பார்த்து பண்ணுங்க. டாடா மோட்டார்ஸ் இன்றைக்கி பஞ்ச் அவங்களோட வண்டியை லான்ச் பண்ணியிருக்காங்க. எலக்ட்ரிக் வெர்ஷன் 10,99,000க்கு லான்ச் பண்ணியிருக்காங்க. எல்லாம் போட்டு 12 லட்ச ரூபா கிட்ட வந்துடும். இது வந்து the cheapest electric vehicle in India. Bookings open. இதனால வந்து ஒரு 3-4 ஆயிரம் வண்டி ஒன்ஸ் ஸ்டெடி ஸ்டேட் ஆகிடுச்சுன்னா இந்த 6,000லேருந்து 7,000 எலக்ட்ரிக் வண்டி வித்துன்னு இருந்தது 10,000 எலக்ட்ரிக் வண்டி வரைக்கும் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால இது மார்க்கெட்டில் டாட்டாவுக்கு ஒரு நல்ல அட்வான்டேஜ். இன்னிலேருந்து ஆர்டர் புக்கிங் எடுக்கிறாங்க. டெலிவரி ரோல் அவுட் ஆகும். டெலிவரி வந்தப்புறம்தான் என்ன நடக்கும்னு சொல்லுவாங்க. பட் இது டாடா மோட்டார்ஸ் ஸ்டாக்குக்கு நல்ல news. It will continue to go forward. அதனால் நம்ம consider பண்ணதோடு நிறுத்திக்கிட்டு வேடிக்கை பார்ப்போம். ஸோ இதுதான் இன்னைக்கு நியூஸு. இது வந்து ஹெச்டிஎஃப்சி பேங்க்கு அப்படிங்கிற பேரை சொல்லி அடிச்சிருக்காங்க. இப்போதைக்கு ஹெச்டிஎஃப்சி பேங்க் consider பண்ணுற ரேஞ்சில் இல்லை. அதனால் we will pass. நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க, உங்கள் கமெண்ட்ஸை கீழே எழுதுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸுக்கு அனுப்புங்க, அவங்கள பார்க்க வற்புறுத்துங்க. நன்றி, வணக்கம்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக 5 புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். 3 வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் 2 வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக 5 புஸ்தகம் ஆச்சு. இந்த 5 புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த 5 புஸ்தகங்களில் 3 புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு moneypechu.com visit பண்ணுங்கள்.